ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Logii சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு ஈரோடு மாவட்டம் மாமரத்துப்பாளையத்தில் அமைந்துள்ளதுங்க. ஹிந்து கல்வி நிலையத்திலேருந்து நியர்பைலேயே அமைந்துள்ள வீடு தாங்க இது. கார்னர் சைட்டில் கிழக்கு பார்த்து அமைந்த வீடு தாங்க இது. நல்ல ஸ்பேசியஸான பார்க்கிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் ஏரியா ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 11க்கு 17ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல் ஒர்க் எல்லாமே நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல தரமான பொருட்களை வைத்து தரமான முறையில் வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா 8க்கு 10ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. செல்ஃப் எல்லாமே கிரானைட்டில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பூஜா ரூமும் செப்ரேட்டாக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. 2 BHK ஹவுஸுங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. ஸ்டோரேஜுக்காக உங்களுக்கு ஸ்பேஸும் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு போர் அவைலபிள் இருக்குங்க. 3 பேஸ் EB line available இருக்குங்க. அவுட் சைட் பாத்ரூம் ஒன்று உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல மெயினான ஏரியாங்க. நிறைய குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைந்துள்ளதுங்க. ஹிந்து கல்வி நிலையத்திலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைந்துள்ளதுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம Logii சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.